மஞ்சள் மஞ்சள். பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி
ஸ்வீட்டடு கொண்டாடு.
நம்ம வீட்டுல கூட நம்ம அம்மா, அக்கா, தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்ச புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க.
இவளுக்கு திருந்த மாட்டாளுக போல இருக்கேடா.
அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க. எங்கடா அந்த எல்லோ சாரி? நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்டான அந்த எனர்ஜெட்டிக்கான அந்த மஞ்சள் இருக்குமே. மகனே காளிங்கா,
ஏய் காளிங்கா, நான் ஆத்தா பேசுறேன்டா.
என்னுடைய அம்மா, அக்கா, தங்கைகள், நண்பா, நண்பிகள், தோழர்கள் இந்த விஜய ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. என்னப்பா நிப்பீங்கல்ல? உங்களை நம்பிதாப்பா வந்திருக்கிறேன். வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியோடவே இருப்பேன்.
அப்படிதான் நாய் மாதிரி நன்றியோட இருக்கணும்.
ஒரு இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துச்சான், படுத்துச்சான். அது படுத்த இடத்துலதான் அவர் அணையை கட்ட ஸ்டார்ட் பண்ணாராம்.
முருகா,
கீழே இறங்குப்பா, நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். இது எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார்.
கண்ணாடி சார் அது.
பெரியார் அவர்கள் எனக்கோ இல்ல என் குடும்பத்துக்கோ பட்டங்கள் வேணும், பதவி வேணும்னு ஏதாவது கேட்டிருப்பேனா? இல்ல ஏதாவது லாபம் பார்த்திருப்பேனா? இல்ல எதுக்காவது ஆசைப்பட்டிருப்பேனா? ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிட்டு
கண்ணாடி சார் அது.
அதனாலதான் சொல்றோம், பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்கய்யா. மக்களை நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு?
A for apple,
நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு?
B for ball.
Repeat, நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு?
A for apple,
நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு?
B for ball.
சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். 24x7 அவங்களோட யோசனை என்ன தெரியுமா? இந்த விஜயை எப்படி முடக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தை எப்படியெல்லாம் முடக்கலாம், அப்படிதான் அவங்களுடைய சிந்தனையே 24x7.
இந்த வந்துட்டாங்கல்ல, பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்க?
யாரு பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்களா? பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா.
ஏன்
எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க.
இல்ல நான் கேக்குறேன், கூச்சமா இல்ல?
கண்ணாடி சார் அது.
நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது. மக்களுக்கான சலுகைகளை இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது.
வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
ஓசில போற, ஓசில போற, ஓசில போறேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க.
ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும்.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த vijay வந்து நிப்பா. மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த vijay வந்து நிப்பா. மக்களும் என் பக்கம் தான். TV கேடா, TV கேடா, TV கேடா. தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான். நீங்க சொல்லுங்க மக்களே, பெண்கள் பாதுகாப்பு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, அவங்க சொல்றது உண்மையா?
பெண்கள் கிட்ட எல்லா பெண்கள்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட லைஃப்ல இனிமேல் இது மாதிரி ஒரு விஷயத்த என்னைக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்ற அசூரன்ஸையும் நாங்க கொடுக்குறேன்.
அவங்க சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சில பெண்களை பார்க்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டம் கண்டமா தூக்கி எறியணும் தோணும். அப்படிதான் எனக்கு இந்த பொண்ணை பார்க்குறப்போ தோணும். நான் பேசினதுக்கு வேணா தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க, சாரி.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.